இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் ஆசிரியர்களுக்கு சமூகத்தில் மதிப்பளிக்கப்படுவதில்லை என சமீபத்திய ஆய்வு முடிவுகள். அக்டோபர் ஒன்பது முதல் ஐரோப்பிய யூனியன்களில் உள்ள வங்கிகளில் வரவுள்ள எஸ் இ பி ஏ பரிமாற்ற மாற்றங்கள். உக்ரைனின் கிழக்கு டோன்பாஸ் பிராந்தியத்தில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் பிரான்ஸ் புகைப்பட பத்திரிகையாளர் கொல்லப்பட்ட சம்பவம். பிரான்ஸ் பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு மீண்டும் பொதுத் தேர்தலை நடத்துமாறு கோரிக்கைகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் நம்பர் ஒன் ஆஸ்ட்ராலஜர்.
பிரான்சில் கல்வித்துறையில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் சமூகத்தில் தங்களுக்கு போதிய மதிப்பு இல்லை என்று கவலை தெரிவித்து வருகின்றனர். பிரெஞ்சு ஆசிரியர்களில் வெறும் நான்கு சதவீதம் பேர் மட்டுமே சமூகத்தில் தாங்கள் மதிக்கப்படுவதாக உணர்வதாக கூறுகின்றனர். இந்த தகவல் சர்வதேச அமைப்பான ஓ சி டி இ, அதாவது Organisation de Coopération et de Développement Économique நடத்திய கருத்துக் கணிப்பில் வெளியாகியுள்ளது. ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ஆசிரியர்களிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒருமுறை நடைபெறும் இந்த கருத்துக் கணிப்பில் இந்த ஆண்டு ஆசிரியர்களின் நிலைமை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மோசமாகவும் விரக்தியுடனும் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் நாற்பத்தைந்து சதவீத ஆசிரியர்கள் இத்தகைய விரக்தி நிலையில் இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது அது தொன்னூற்று ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது உண்மையிலேயே அதிர்ச்சியளிக்கும் தகவலாக உள்ளது. ஆசிரியர்கள் போதிய பயிற்சி பெறவில்லை என்றும் நவீன தொழில்நுட்பங்களுக்கு ஏற்றவாறு தயாராக இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதுவே அவர்கள் மீதான சமூக மதிப்பு குறைவதற்கு முக்கிய காரணமாக உள்ளது என்கின்றனர். பிரான்சில் வெறும் ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் மட்டுமே செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்து போதிய அறிவு கொண்டிருப்பதாக தெரிவிக்கின்றனர். அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ஐரோப்பிய யூனியனில் உள்ள வங்கிகள் எஸ் இ பி ஏ பணப்பரிமாற்றங்களில் பெறுநரின் பெயரும் I P A என் எண்ணும் சரியாக பொருந்துகின்றனவா என்பதை கட்டாயமாகச் சரிபார்க்க வேண்டும். அத்துடன் கடன் தொகை அல்லது அம்மா, அப்பா போன்ற உறவுமுறை பொதுப்பெயர்களுடன் பணம் அனுப்ப முடியாது. பெயரும் கணக்கு எண்ணும் பொருந்தவில்லை என்றால் அனுப்புநருக்கு உடனடியாக எச்சரிக்கை அளிக்கப்படும். அவர் பரிமாற்றத்தை நிறுத்தலாமா அல்லது தொடரலாமா என முடிவு செய்யலாம். இந்த மாற்றம் பண பரிமாற்ற மோசடிகளை குறைக்கும் நோக்கத்துடன் அமல்படுத்தப்படுகிறது.
இந்த விதி ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு மட்டுமே பொருந்தும். பிரிட்டன், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள், அத்துடன் பிரான்சின் பசிபிக் பிராந்தியங்கள், அதாவது நியூ கலிடோனியா, போலினேஷியா ஆகியவை இதற்கு உட்படாது. இதுவரை வங்கிகள் I P A N எண்ணை மட்டுமே சரிபார்த்து வந்தன. ஆனால் இனி பெறுநரின் அடையாளத்தை உறுதிப்படுத்துவது கட்டாயமாகிறது. இது தவறான பரிமாற்றங்களுக்கான இழப்பீடு கிடைக்காத சூழலை தவிர்க்க உதவும் என தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனின் கிழக்கு டான்பாஸ் பிராந்தியத்தில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் பிரான்ஸ் புகைப்பட பத்திரிகையாளர் ஆண்டனி லலிகன் கொல்லப்பட்ட சம்பவம் உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்து ஏழு வயது லலிகன் பாரிஸ் சார்ந்த புகைப்பட பத்திரிகையாளராக டோன்பாஸ் முன்னணியில் உக்ரைன் இராணுவத்துடன் இணைந்து செய்தி சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்போது ட்ருஸ்கிவ்கா அருகே நடந்த ட்ரோன் தாக்குதலில் அவர் உயிரிழந்தார். ஐரோப்பிய மற்றும் சர்வதேச பத்திரிகையாளர் சங்கங்கள் இந்தச் சம்பவத்தை உறுதிப்படுத்தி இதை போர் குற்றமாக கண்டித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்ட முதல் செய்தியாளர் லலிகன் என அவை தெரிவித்துள்ளன. மொத்தம் பதினேழு பத்திரிகையாளர்கள் இப்போரில் உயிரிழந்துள்ளனர். குறித்த பத்திரிகையாளர் பிரஸ் என அடையாளம் காட்டும் பாதுகாப்பு உடைகளையும் கவசங்களையும் அணிந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து பிரான்ஸ் ஜனாதிபதி எமானுவல் மேக்ரான் பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளரின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். புதிய பிரதமர் அறிவிக்கப்பட்டு மூன்று வாரங்கள் கடந்த நிலையில் நேற்று அமைச்சரவை அறிவிப்பு வெளியானது. அமைச்சரவை அறிவித்த அடுத்த நாளே பிரதமர் பதவி விலகிய நிலைமையில் இன்னும் பதவியேற்காத புதிய அரசாங்கத்தின் மீது பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்ற அழுத்தங்கள் வலுப்பெறுகின்றன. இதில் ராசம்பிள்மெண்ட் நேஷனல் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜியான் பிலிப் டங்கி இறுதியாக இந்த கருத்தை வலியுறுத்தியுள்ளார். எவ்வளவு விரைவாக பாராளுமன்றத்தை கலைக்க முடியுமோ அவ்வளவு விரைவாகச் செய்ய வேண்டும். கலைத்துவிட்டு மீண்டும் பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும். பிரெஞ்சு மக்கள் மீண்டும் வாக்குச்சாவடிகளை நோக்கிச் செல்ல வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அத்துடன் பிரெஞ்சு மக்கள் நடுவீதியில் இறக்கிவிடப்பட்டுள்ளனர் என்றும் டங்கி வலியுறுத்தினார். அதே நேரம் புதிய அரசாங்கத்தை ராசம்பிள்மெண்ட் நேஷனல் கட்சியினர் தணிக்கை செய்வோம் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். இது பிரான்சின் அரசியல் நிலவரத்தை மேலும் சூடாக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.